என்னுடைய பெயர் வந்து அஜீவா. நான் வந்து வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கியில அபிவிருத்தி உத்தியோகத்தரா இருக்கிறேன். எங்களோட வங்கியின் நோக்கம் வந்து இப்ப போருக்கு பிறகு நலிவடைஞ்சிருக்கிற கூட்டுறவு சங்கங்களை வந்து அபிவிருத்தி செய்யணும்ன்றதுக்காக தான் ஆரம்பிக்கப்பட்டது. இப்ப அதுல வந்து டெக்னிக்கல் பிரிவு, டெவலப்மெண்ட் பிரிவு ரெண்டு பிரிவு இருக்கு. அதுல வந்து யூனிவர்சிட்டியில food production technology, green farming அதுகள் முடிச்சாக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்றோம். இப்ப இதுல வந்து இந்த பனை வாரத்துல வந்து பனை சம்பந்தமான உற்பத்திகளை வந்து அபிவிருத்தி செஞ்சு அவை இந்த இதுகளை ஊக்குவிக்கிறதுக்காக நாங்க ஒரு சின்ன முயற்சியா வந்து தொடங்கி இருக்கிறோம். இதுல வந்து இப்ப ஃபுட் ப்ரொடக்ஷன் படிச்ச எல்லா டெக்னீஷியனும் சேர்ந்து இப்ப வளமையா எல்லாரும் என்ன செய்வினம், பனங்காய் பணியாரம் அதுகள் மட்டும்தான் செய்வினம், அதோட நின்றுவினம். நாங்க அந்த புழுக்கொடியல் மா, பனங்களி அதுகளை வச்சுக்கொண்டு புதுசான உற்பத்திகளையும் செய்யலாம்னு சொல்லி ஒரு சாம்பிள் ஒரு முயற்சி மாதிரி இதுல செஞ்சிருக்கோம். போன வருஷம் செஞ்சாங்க. இப்ப இந்த முறை வந்து கேக் செஞ்சிருக்கோம். கேக் வந்து ஒடியல் மாவும் பனங்களையும் யூஸ் பண்ணி செஞ்சிருக்கோம். மற்றது பூந்தி செஞ்சிருக்கோம், பனங்களி யூஸ் பண்ணி பூந்தி. மற்றது பிஸ்கெட் செஞ்சிருக்கோம், புழுக்கொடியல் மாவுல பிஸ்கெட். மிக்சர் செஞ்சிருக்கோம், அதுவும் ஒடியல் மா பயன்படுத்தி செஞ்சிருக்கிறோம். அதை விட ஐஸ்கிரீம் செஞ்சிருக்கோம். ரெண்டு வகையான ஐஸ்கிரீம் செஞ்சிருக்கோம். ஒன்று வந்து பனங்களி பயன்படுத்தின ஐஸ்கிரீம், மற்றது வந்து தேங்காய், அந்த தேங்காய் பாலை வச்சுக்கொண்டு ஒரு வகையான ஐஸ்கிரீம் செஞ்சிருக்கோம். அதை யூஸ் பண்ணி எல்லாருக்கும் நாங்க இங்க விற்பனை செய்யல. அவைக்கு வந்து இதை சாப்பிட்டு பார்த்து அவங்க கருத்து என்னன்னு தெரிஞ்சு கொண்டு அதை வச்சுக்கொண்டு இதை என்ன செய்யலாம்னு சொல்லி யோசிச்சிருக்கோம். இப்ப இங்க நிறைய கூட்டுறவு சங்கங்கள் வந்திருக்கு. அவை வந்து இதை பார்த்து அவைக்கு இது விருப்பம், நானும் இதை உற்பத்தி செஞ்சு விற்பனை செய்ய போறேன்னு சொல்லி நினைச்சா அவை எங்கட வங்கியை வந்து தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டா நாங்க அவைக்கு தேவையான பயிற்சியை கொடுப்போம். அதன் மூலமா அவை உற்பத்தி செஞ்சு விற்பனை செஞ்சோம். இப்ப இதுல பாம்போஷ் ஆண்டு ஒன்று இருக்கு. அது வந்து சத்துமா மாதிரி. இப்ப கடலமா, அரிசி, மற்றது உளுந்து, சோளம் இப்படி எல்லாம் போட்டு இதோட புழுக்கொடியல் மாவும் போட்டு அது சத்து மா மாதிரி கொடுக்குறோம். அதை எங்களுக்கு வந்து புதுக்குடியிருப்பு சொசைட்டி வந்து ரிக்வஸ்ட் பண்ணி அவைக்கு நாங்க பயிற்சி கொடுத்து அவை இப்ப அதை உற்பத்தி செஞ்சு விற்பனை செஞ்சு கொண்டிருக்கேன். அப்ப நாங்க இந்த மாதிரி நாங்க ஒரு முயற்சியை உருவாக்கி அது எல்லார்ட்டையும் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து அதை நிறைய பேர் உற்பத்தி செஞ்சு இப்ப வெளிநாட்டு பொருட்கள் எவ்வளவு இதுகளை தங்கி இருக்காது, ஒரு இயற்கையான எங்கட நாட்டு உற்பத்தியை பயன்படுத்தி வெற்றியடையணும் தான் எங்கட நோக்கம். அதுக்காகத்தான் இந்த முயற்சி. மற்றது வந்து நாங்க இப்ப சாப்பாடு இதுகளோட நிக்காம பனங்களியை பயன்படுத்தி சோப் ஒன்று செஞ்சிருக்கிறோம். சோப் அது யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் ஓகே, நல்ல ரிசல்ட் தான் வருது. அதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி போட்டு அதையும் சொசைட்டி ஊடாக இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு யோசிச்சிருக்கோம்.
இல்ல, உங்களோட பயிற்சி மையத்துல வந்து வயது கட்டுப்பாடு ஏதாவது உள்ளடக்கி இருக்குதுங்களா?
எங்கட வந்து தனியாருக்கான பயிற்சி இல்லை. இது வந்து ஒரு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கி என்றதால தனியா கூட்டுறவு சங்கங்களின் ஊடாகத்தான் ஒரு அங்க இருக்கிற அந்த சங்கத்தை சார்ந்த நபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். இப்ப தனியாருக்கான பயிற்சி வழங்கப்பட மாட்டாது. ஒவ்வொரு சங்கத்தின் ஊடாக அவைண்ட அங்கத்தவர்களுக்கு அது போய் சேரும்.
உங்களோட பயிற்சி மையம் எந்த இடத்துல இருக்கு? என்ன மாதிரி தொடர்பு கொள்ளணும் சங்கங்கள் வந்து?
எங்களோட வங்கி வந்து வடக்கு கூட்டுறவு அபிவிருத்தி வங்கி என்று கைதடியில வடமாகாண சபைக்கு பின்னுக்கு இருக்குது. கூட்டுறவு சங்கங்கள் எல்லாத்துக்குமே அநேகமா தெரிஞ்சிருக்கும். என்ன வடமாகாணம் ஃபுல்லா இருக்கிறதால எல்லாருக்கும் தெரியும். அதோட இந்த பனைதண்ணி கூட்டுறவு சங்கங்களுக்கு வந்து நாங்க நேரடியா எல்லா வடமாகாணத்தில் இருக்கிற 5 மாவட்டத்தின் சகல சங்கத்துக்கும் நாங்க நேரடியா போய் விசிட் பண்ணியிருக்கோம். அவங்க தொடர்புகள் இருக்கு. அப்ப அவை தங்களுக்கு தேவையண்டா எங்களுக்கு ஒரு கடிதத்தின் ஊடாகவோ இல்லைண்டா இமெயில் ஊடாகவோ அவங்க வேண்டுதல் அந்த கடிதத்தை அனுப்பி வச்சா நாங்க அதுக்கு உடனடியா பதில் அடிச்சு அவைக்கு தேவையான பயிற்சிகளை வழங்குவோம்.